பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் கோட்டை முற்றுகை போராட்டத்தை நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் மதிப்புமிகு பள்ளிக்கல்வித்துறையின் செயலாளர், மதிப்புமிகு தொடக்க கல்வி இயக்குநர் ஆகியோர் முன்னிலையில் இன்று காலை தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய அலுவலகத்தில் கிட்டோசாக் பேரமைப்பினுடைய உயர்மட்ட குழுவினர்கள் பனிரெண்டு பேருடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் முன்வைத்த பத்தம்ச கோரிக்கைகள் என்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவதற்காக அமைக்கப்பட்டுள்ள மூன்று நபர் குழுவினுடைய அறிக்கையை விரைவில் தமிழ்நாடு அரசு பெற்று பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது, தமிழ்நாட்டு இடைநிலை ஆசிரியர்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதி களையப்பட வேண்டும், ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களில் ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் பெறாத ஒரே பிரிவினராக இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து அவர்களுக்கு ஒன்றிய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை, அது தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள குழுவானது விரைந்து அறிக்கையை கொடுத்து அவர்களுடைய ஊதிய முரண்பாடுகள் சரி செய்யப்பட வேண்டும் என்பது, அதே போன்று கடந்த ஓராண்டிற்கு முன்பு வெளியிடப்பட்டுள்ள தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் ஆசிரியர்களில் குறிப்பாக பெண் ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கின்ற வகையில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றில் சில முக்கியமான திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையையும், அதனால் ஒட்டுமொத்தமாக தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை பற்றியும் நாங்கள் பேச்சுவார்த்தையில் விரிவாக விளக்கி கூறியிருக்கிறோம். அதே போன்று உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு என்பது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பெற்று வந்த ஊக்க ஊதிய உயர்வு கடந்த பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபதுக்கு பின்.